வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சு, நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி இந்த இடத்துல நீ இருந்தேன்னா என்ன தீர்ப்பு கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்ல, இவனை என் வீட்டை விட்டு அடித்து விரட்டியிருப்பேன், இந்த ஊரை விட்டும் போக சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன், எந்த பொண்ணுமே தான் வந்துட்டு இப்படி கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடியும் வந்துட்டு சொல்ல மாட்டா. அப்படி இந்த பொண்ணு சொல்கிறான்னா அவள் பக்கம் உண்மை இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கு மேலே உன்னோட புருஷனே வந்துட்டு சாட்சியாக வந்து நிற்கிறான். இதுக்கு மேலே அவன் உன் வீட்டில் இருக்கிறது நல்லதில்லை, அவனை உன் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடு, இதுதான் என்னோட தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, ஒரு வழியாக நமக்கு இருக்கிற எதிரி க்ளோஸ் ஒளிஞ்சான், எப்படியாவது அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சோன்னு நினச்சோம். இனிமேல் மகேஷ் ரூட்டு ஏ ரூட்டு கிளியரு. இந்த ரேவதியோட கல்யாணத்து வரைக்கும் பக்கு பக்குன்னு இருக்குன்னே நினச்சேன், ஆனால் இந்த பஞ்சாயத்து தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக அங்கிட்டு வந்துட்டு சந்திரா, டேய் டிரைவரு, இன்னையோட நீ முடிஞ்சடா, என்கிட்டயா நீ வந்துட்டு போட்டி போட்டு சவால் விட்டுக்கிட்டு இருக்க, உன்னை எப்படி கொண்டு வந்து எப்படி நிப்பாட்டி விட்டுருக்கேன்னு பார்த்தல, இனிமேல் எங்கள் வீட்டு திக்க கூட உன்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்த்து அப்படியே வில்லத்தனமாக சிரிக்க கார்த்தி வந்துட்டு அவங்கள பார்த்து முறைக்கிறாங்க. இன்னும் என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மயில் சொல்ல, ரேவதி சொல்கிறாங்க, அம்மா எனக்கு என்னமோ டிரைவர் அப்படி பண்ணியிருப்பாருன்னு தோணலம்மா, அவள் அப்படி பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல, ரேவதி நீ இப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறதுனால தான் அவள் இப்படி நடந்துட்டு இருந்திருக்கான். எங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பண்ணோன்னா பிரச்சனை ஆகிடும்னு வெளியில் இருக்க பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துட்டு இருக்கான். இன்னைக்கு அந்த பொண்ணு சொன்னதுனால அவனோட கேரக்டர் நமக்கு தெரிஞ்சுக்கிச்சு. இத்தனை நாள் உன்கிட்டையும் அக்கா கிட்டே நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்கேன், ஆனால் அதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்களா? அவன் நல்லவன் வல்லவன் எப்படியெல்லாம் அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க. இப்போ அவனோட உண்மையான சுயரூபம் பஞ்சாயத்து முன்னாடி தெரிஞ்சிருச்சு. நம்ம வீட்டில் இவ்வளோ நாள் இவனை வச்சிருந்ததை நினச்சாலே அதை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு அவனை வெளியில் அனுப்பிச்சு விட்டது நல்லதுதான் அப்படின்னு சொல்லி சந்திரா சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, இல்லை அவ சிலம்பம் ஒன்றும் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்ல, போதும் நான் தான் சொல்கிறேன்ல, இனிமே அந்த டிரைவரோட சாப்டர் முடிஞ்சிருச்சு, அவனுக்கும் நம்ம வீட்டுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, அவனை பஞ்சாயத்தோட தலைமுழுகியாச்சு, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மயிலுக்கா ஆதங்கம் தாங்க முடியல. ஆனால் சந்திரா வந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தனியாக இருக்க அவங்க மாமா கிட்ட போகிறாங்க. மாமா என்ன காரியம் பண்ணிட்டீங்க, நீங்களே சொல்லுங்கள், சிலம்பம் அப்படி பண்ணுற ஆளா, நம்மக்கிட்ட எவ்வளோ நாள் இருக்கானே, அவனை பற்றி உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, நான் கண்ணால் பார்த்ததை தான் சொல்கிறேன், நான் எதையுமே பொய்யா சொல்லலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்னத்தை தெரியும் உங்களுக்கு அவனை பற்றி, என்னமோ அவனை பற்றி இப்படி சொல்லிட்டு வந்திருக்கீங்களே, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா, இங்கே வந்து எதுக்காக இப்படி டிரைவர் மாதிரி வேலை பார்க்குறா தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் போய் இப்படி பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல மாமா, அவன் யார் தெரியுமா, உங்கள் சொந்த தங்கச்சி அபிராமியோட பையன்தான், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக இங்கே வந்து டிரைவர் வேஷம் போட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் எப்படி இருக்க வேண்டியவன், ச்சே நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை உண்மையாவா, அவர் என்னோட மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா, இந்த குடும்பத்தையும் உங்களை எப்படியாவது உங்கள் அம்மா கூட சேர்க்கணுன்றதுக்காக அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா, இப்படி எல்லாம் ஒன்று திரண்டு வர்ற நேரம் பானையை போட்டு உடைக்கிற மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களே மாமா, வீட்டில் எல்லாருமே சேர்ந்து அவனை வெளியில் அடித்து பற்றிட்டீங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்க்கறதுக்கு தான் மயிலும் அவங்க மாமனாரும் வந்துட்டு வர்றாங்க. இங்கிட்டு கார்த்தி ஒரு தண்ணியாக இருக்குது பாலை மாதிரி, அதில் வந்துட்டு சோகமாக நின்றுட்டு இருக்காப்புல. மா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் தம்பியோட பையனா நீ, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, உன்னை பற்றி நான் புரிஞ்சுக்காமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மயில் பார்க்குறாங்க, நான் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்ப்பா, என் மனசு கொதிச்சு போயிருக்கு, நீ அப்படி பண்ணுற ஆளா, நான் தான் மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருப்பா, நான் வந்துட்டு இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் விடுங்க அப்படின்னதும் என் அம்மாவை பார்க்கணும்ப்பா, என் அம்மாவை பார்க்கணுன்னு என் கண்ணுக்குள்ளே இருக்குது, கண்ணெல்லாம் துடிக்குதுப்பா, என் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அப்புறம் கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஈஸ்வரி பாட்டி இருக்காங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுக இவ அவங்க அம்மா வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படி பாசத்தை பரிமாறிக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே நம்ம கண்ணில் ஆனந்த கண்ணீர் வந்துடும் போல, அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்குது ப்ரோமோ. இது எபிசோடில் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ண.